வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: கணவன் மனைவி இருவரில் யார் அதிகமாக விட்டுக் கொடுக்கிறார்களோ அவர்தான் அறிவாளி என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனைவி அவள் தன்னை மதிக்கவில்லை என்று குறையால் மனம் வருந்தும் கணவருக்கும், மணந்தவர் பொறுப்பாய் என்னை மதிக்கவில்லை என்று ஏங்கும் பெண்களுக்கும் இன்ப வாழ்வு மலர்வதற்கு ஏற்ற வழி சொல்வேன். நினைவு கூர்ந்து உன் வாழ்க்கை துணை இதுவரை உங்களுக்கு நிறை மனதோடு அன்பு கொண்டு செய்தவெல்லாம் பாரீர். உன்னை மதித்து ஆற்றியுள்ள இனிய செயல் அனைத்தும் உள் நினைந்து நன்றி கூறி வாழ்த்த மன நிறையும் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. குடு கூட்டல் இன்பம் குடும்பம். கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு தியாகியாக சமநோக்கோடு வாழும்போது அந்த குடும்ப வாழ்க்கை என்பது சொர்க்கமாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பதிவை நீக்கிக் கொள்ளதான் கணவன் மனைவி இருவரும் குடும்பம் என்ற அந்த தாம்பத்தியத்துல இணையிறாங்க என்பதை ரெண்டு பேருமே புரிந்து கொண்டு வாழும்போது, ஒருத்தர் ஒரு உணர்ச்சி நிலையில ஏதாவது தவறு செய்யும் போது கூட மற்றவர்கள் அதை பொறுத்து கொண்டு விட்டு கொடுத்து வாழும்போது அதனால நாம எந்த விதத்திலையும் கெட்டு போறதில்லை. விட்டு கொடுத்தவங்க கெட்டு போறதில்லைன்னு சொல்லுவாங்க. சாமி என்ன சொல்றாங்க, யார் அதிகமாக விட்டு கொடுக்கிறாங்களோ அவங்க தான் அறிவாளிகள். குடும்ப வாழ்க்கையில நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கணவன் மனைவி இருவருமே தன்னுடைய தேவைகளை சிக்கனமாக முடித்து கொண்டு, அதே போல குடும்பத்துல கணவன் மனைவி இருவரும் அவங்களுக்கு மற்றவர்களுக்கு என்ன நம்மளால செய்ய முடியும் என்ற அந்த ஒரு உயர்ந்த எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த குடும்பத்துல எந்த விதமான ஒரு சண்டை சச்சரவுகளுமே இருக்காது. அப்ப குடும்ப வாழ்க்கையே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு ரெண்டு ஒரு உதாரணங்கள் மட்டும் நம்ம பார்ப்போங்க. சாமி வாழ்க்கையில திருமணமாச்சு. தன்னுடைய தங்கை மகள் லோகாம்பாள் அம்மால திருமணம் செய்து கொண்டாங்க. அம்மா அவங்க பல ஆண்டுகள் குழந்தை இல்லாமே இருக்கு. பல முறை சாமிஜி கிட்ட இன்னொரு திருமணம் செய்து கொள்ளுங்க, என்னால அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்க முடியல, நீங்க இன்னொரு திருமணம் செய்து கொண்டீங்கன்னா அந்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இருக்கும் என்று அவங்க நம்பி பல முறை வற்புறுத்துறாங்க. ஒரு முறை ஒரு பத்திரிகையில இந்த மாதிரி குழந்தை இல்லாததுனால கணவனை மறுமணத்திற்கு வற்புறுத்தி அவங்க சம்மதிக்காததுனால அந்த மனைவி இறந்துட்டாங்க தற்கொலை செய்து கொண்டு என்று அந்த பத்திரிகை நியூஸை கொண்டு வந்து சாமிஜி முன்னாடி வைக்கிறாங்க. சாமிஜி புரிந்து கொண்டாங்க, இனி நம்ம இதற்கு மறுப்பு தெரிவிச்சா அதனால தன்னுடைய வாழ்க்கை துணையை இழக்க வேண்டி வரும் என்ற அந்த ஒரு நிலை வரும்போது அவங்க விருப்பத்துக்கு அவங்க இடம் கொடுத்தாங்க, விட்டு கொடுத்து. ஆனால் அது சரியில்லை என்று தெரிந்தா கூட சாமிஜி வந்து இந்த மாதிரி அவங்க வந்து தன்னை தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்கி கொள்வேன் என்று சொல்லி நினைக்கும் போதே உடனே சாமிஜி வந்து அதற்கு சம்மதம் தெரிவிக்கிறாங்க. அடுத்ததாக ஒரு முறை சாமிஜி எப்பவுமே சமையல்ல சாப்பிட ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் சாதத்துல கூட்டு போட்டு முத முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. அப்போ அன்றைக்கும் சாமிஜி உட்கார்றாங்க, அவங்க சாதம் பரிமாறி கூட்டு கொஞ்சம் போட்டு சாப்பிட்றாங்க சாமிஜி. அதன் பிறகு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளி திண்ணையில வந்து சாமிஜி உட்காந்துருக்குறாங்க. அப்போ அதற்கப்புறம் வாழ்க்கை துணை ரெண்டு பேருமே சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது சின்னவங்க கேட்குறாங்க பெரியவங்களை பார்த்து, பெரியவங்க கேட்குறாங்க சின்னவங்களை பார்த்து, கூட்டில் ஒரு துளி கூட உப்பே இல்லையே, நீங்கள் போடுவீங்கன்னு நான் இருந்துட்டேன், நான் போடுவேன்னு நீங்கள் இருந்துட்டீங்க, இப்போ இந்த கூட்டு உப்பே இல்லாமல் அதை ருசித்து சாப்பிட்டுட்டு வெளியில் போய் உட்காந்துருக்குறாங்களே என்று ரெண்டு பேருமே வர்றாங்க. இந்த கூட்டில் உப்பே இல்லாமல் சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து உட்கார்ந்துருக்குறீங்க, இந்த மாதிரி உப்பு ஏன் போடலைன்னு சொல்லி ஒரு ரெண்டு அடி அடிச்சிருந்தா கூட எங்களுக்கு மன நிறைவு அடைஞ்சிருக்கும். ஆனால் அந்த உப்பே இல்லாத அந்த பதார்த்தத்தை சாப்பிட்டு வந்து ருசிச்சு உட்கார்ந்துருக்கீங்களேங்கும் போது சாமிஜி சொல்றாங்க, இன்றைக்கு எனக்கு இறைவன் என்ற ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கான் என்று சொல்லி. அதே போல ராணா மன்னன் மீரா திருமணம் செய்து கொள்றான். அவங்க ஆன்மீக பணியில ஈடுபடுறதை பார்த்துட்டு ராதாவினுடைய சிந்து விரல் கூட மீரா மேல தொடாத அளவுல தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் கழிச்சான். இதெல்லாம் ஏன் எங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து வாழும்போது குடும்ப வாழ்க்கையே மகிழ்ச்சியாக இருக்கும், நிறைவான ஒரு வாழ்க்கை வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.